Filmalaya நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நாம் சிறப்பு விருந்தினராக பார்த்துருக்கிறேன் என்னன்னா, சமீபத்தில் வெளியான லக்கி பாஸ்கர் படத்தோட டைலாக் ரைட்டர், தமிழில் வந்து இந்த டைலாக் அவர் தான் எழுதியிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் சார். ஆமாம்
சரி, இந்த வாத்தி அப்புறம் இந்த அனுபவத்தை சொல்லுங்கள் சார். இந்த படத்தில்.
சார், வாத்தி டைரக்டர் என்னன்னா வெங்கி அட்லூரி அவர் பேர்.
ஆமாம்.
அவர் ஃபஸ்ட்டு ஆக்சுவலாக ஒரு படத்தில் ஹீரோவாக என்டர் ஆனார்.
ஓ சரி சார்.
ஹீரோவாக நடிச்சிருக்காரு. 2014-13 டைமில் ஒரு படத்தில் ஹீரோவாக நடித்தார், ஒரு 3-4 பேரில் ஒருத்தராக. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா அவர் ஹீரோவாக அவருக்கு பிடிக்கல, மறுபடியும் டெக்னிக்கலாக வந்துட்டார். வந்து தொழிப்பிரேமான ஒரு படம் டைரக்ட் பண்ணார்.
ஓ சரி சார்.
ராஷி கண்ணாவும் அங்கே சிரஞ்சீவி சாரோட தம்பி நாகபாபு இருப்பார், அவரோட பையன் வருண் தேஜ், அவங்க 2 பேரை வச்சு ஒரு படம் எடுத்தார்.
ம். ஓ.
ஒரு செம்ம ஹிட் அந்த படம்.
ம்.
அவ்வளோ அழகான ஒரு லவ் ஸ்டோரி அது. அந்த படத்துக்கு அப்புறம் அவர் வந்து டைரக்டராக சக்ஸஸ் ஆகி ஒரு 3-4 படம் பண்ணார். அதுக்கப்புறம் 4வது படமோ 5வது படமோ வாத்தி அவர் பண்ணது.
ஓகே.
வாத்தி படம் எடுக்கும்போது என்ன பண்ணிட்டாங்கன்னா தமிழ் தெலுங்கு ரெண்டுலேயும் எடுத்துட்டாங்க, ஷூட் பண்ணியிருக்காங்க. பாதி பேர் தமிழ் பேசுவாங்க, பாதி பேர் எந்த ஆர்டிஸ்ட்க்கு எந்த லாங்குவேஜ் வருதோ அந்த மாதிரி பேசிட்டாங்க. ஆனால் தெலுங்கு படம் தான். ஸோ முடிச்சதுக்கப்புறம் என்னாச்சுன்னா இப்போது தெலுங்கு போர்ஷன்ஸ் எல்லாம் தமிழ் பண்ணணும், அதுக்கு ஒரு ஆள் வேணும் அப்படின்னு உடனே அந்த கம்பெனியில் என்கிட்ட ஆல்ரெடி பாகுபலியில் ஒர்க் பண்ண ஒரு மேனேஜர் இருக்கார், சேஷாத்ரி அப்படின்னு. அவரும் சூப்பர் குட் ஒர்க் பண்ணும்போது உமா மகேஸ்வரர் ஒருத்தர் இருக்கார் எக்ஸிக்யூட்டிவ். அவங்க 2 பேரும் தான் அவர்கிட்ட என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டாங்க, இவன் எழுதிட்டு இருக்காரு இவர் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் அவர்கிட்ட நான் போனேன். வாத்தி டைரக்டர் எப்படின்னா ஒரு படத்துக்கும் இன்னொரு படத்துக்கும் வந்துட்டு சம்மந்தமே இருக்காது. நீங்கள் தெலுங்கு படம்ல வெறும் கமர்ஷியல் படமாக இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்காரு ஒரு படம். எல்லா படமுமே வந்துட்டு ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கான்செப்ட் தான். ப்ளஸ் யாரும் சொல்லாத விஷயத்தை சொல்லணுங்கிறதுக்காகவே ஆசைப்படுவார். அதுக்காக இப்போ வாத்தியே பார்த்தோம்னா ஏதோ ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் டீச்சர் அப்படின்னு ரெகுலர் ஸ்டோரி மாதிரி தெரிஞ்சாலும் எந்த காரணத்தினால எங்கேருந்து அந்த டீச்சர் போனால் என்ன, அதுக்கு பேக்ரவுண்டில் நடந்தது என்னன்ற அந்த கதை எல்லாமே பார்த்திங்கன்னா டோட்டலாக புதுசு. ஸோ அப்படி ஒரு கான்செப்ட் எடுத்து அவர் பண்ணார். அவர் ஹீஸ் வெரி சென்சிட்டிவ் அண்டு அவரும் ஃபுல் ஃப்ரீடம் கொடுத்துருவார்.
ஓ சரி.
சார் இது வந்துட்டு தெலுங்கில் நான் பண்ணேன், இந்த மாடுலேஷன் பேசணும், இப்படி தான் நீங்கள் பேச வைக்கணும், அந்த மாதிரி இல்லை. வாத்தி படம் மொத்தம் வந்துட்டு டப்பிங்கில் இங்கே ரீ ரெக்கார்டிங் போயிட்டு இருந்தது, டப்பிங்கில் வந்து உட்காந்துட்டு இருப்பார். அவர் டிஸ்டர்பே பண்ண மாட்டார். நீங்கள் எடுங்கம்பார், வாய்ஸ் நம்ம சொன்னால் கூட உங்களுக்கு நல்லா இருந்ததுன்னா எடுத்துருங்க சார் அப்படிம்பார். அவர் வந்து இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அடமெண்ட்டாக இருக்க மாட்டார். ஆனால் அவர் சொன்ன விஷயம் கன்வே ஆகுதான்னு மட்டும் நம்மக்கிட்ட கிளாரிஃபை பண்ணிப்பார். அதுலேயும் அந்த கலெக்டர் பேசுகிற டைலாக்லாம் வந்துட்டு பல தடவை அவரே மாற்றி மாற்றி எழுதி என்கிட்ட கூட டிஸ்கஸ் பண்ணுவார். சார் இது எப்படி பண்ணால் நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ஒரு ஃப்ரீ டு டிஸ்கஸ், நல்லா டிஸ்கஸ் பண்ணி அந்த படத்துக்கு எப்படியாவது அது ப்ளஸ்ஸாக இருக்குமான்னு தான் பார்ப்பாரே தவிர இவர்கிட்ட போய் டப்பிங் ரைட்டர்கிட்ட நம்ம என்ன பேசுறது அப்படின்லாம் இல்லை. நல்ல ஃப்ரீடம் கொடுத்து ஒர்க் பண்ணார். அதனால் இந்த படம் பண்ணும்போது ஸ்டார்டிங்கில் சொன்னார், சார் நல்லா பண்ணுங்க சார் அப்படின்னு சொன்னாரே தவிர படம் கடைசி வரைக்கும் அவர் டப்பிங் தேட்டர் பக்கம் கூட வரல.
ஓ சரி. ம். ஓ, அதில் பார்த்துட்டார் உங்களுக்கு, அந்த இதில் பார்த்துட்டாரு.
ஒரு பக்கம் மேபி அது ஒன்று, பிஸியாக இருக்கிறதுன்றது ஒன்று.
அது ஒன்று.
ரெண்டாவது ஆல்ரெடி கொடுத்த ரைட்டர்ஸ் தான் கொடுத்தாரு, இதுவாகட்டும் இல்லை மலையாளம் ஆகட்டும் கொடுத்த ரைட்டர்ஸ் கொடுத்தங்காட்டி மேபி அதனால் எங்களுக்கு ஃப்ரீடம் கொடுத்துருக்கலாம், பண்ணுறாங்க கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு நம்பி விட்டுருக்கலாம்.
ஆமாம். ஆமாம்.
அந்த ஃப்ரீடம் வந்துட்டு எங்களுக்கும் ஒரு பயத்தையும் கொடுத்துச்சு, கரெக்டாக பண்ணணும்னு.
இல்லை, நீங்கள் ஒரு இதில் பார்க்கும்போதே தெரிஞ்சிடல நீங்கள் எப்படி அந்த டைலாக் சொல்கிறீங்க. எது துல்கர் தான் எப்படி அதில் ஃபஸ்ட்டு இதை நீங்கள் அந்த தமிழில் அவர் தான் துல்கர் பண்ணார், அதில் தமிழ் அதில் அவர் தான் பேசினார்.
ஆமாம் ஆமாம், அவர் தான் பேசியிருக்காரு.
ஓகே ஓகே.
ஆமாம் ஆ
அது அவங்க அப்பா மாதிரி தான் இப்போ தமிழ்லேயும் தெலுங்குலையும் அவர் தான் பேசியிருக்காரு. ஆனால் ஓகே ஓகே, பரவாயில்ல பரவாயில்ல.
ஆமாம், தெலுங்கு, ஹிந்தி, மலையாளம், தமிழ்.
அவங்க அப்பா மாதிரி தான் கரெக்டாக இருக்கார் நினைக்கிறேன். எல்லா மொழியிலும் அவரே பேசணும்னு நினைக்கிறார்.
ஆமாம்.
நல்ல விஷயம் தான். அவரை நீங்கள் அந்த பேசும்போது ஏதாச்சும் தமிழுக்கு ஏதாச்சும் கரெக்டாக எது கரெக்ஷன்லாம் சொல்லி ஏதாச்சும்?
இல்லை சார், துல்கர் சார் கூட நான் ஒர்க் பண்ணுறது இது வந்து ரெண்டாவது படம்.
ம்.
அவர் வந்துட்டு சீதாராமன் படம் வந்துட்டு மதன் கார்கி சார் ரைட்ரு.
ஆமாம்.
அவர் ரைட்டராக இருந்தாலும் என்னென்னா இங்கே டப்பிங் போச்சு. துல்கர் சார் வந்துட்டு ஷூட்டிங் கொச்சினில் இருந்தங்காட்டி அங்கே வந்துருங்க டப்பிங் பேசலான்ட்டார். ஸோ கார்கி சார் என்ன அனுப்பி வச்சார் டைலாக் பேப்பர்ஸ் கொடுத்து.
ஓ சரி.
ஸோ அங்கே போகும்போதே துல்கர் சார் கூட ஒர்க் பண்ணியிருக்கேன்.
ம்.
அவர் வந்து ரைட்ரு வந்துட்டு என்ன சொல்கிறாரோ அவர்கிட்ட ஜஸ்ட் ஏதாவது டவுட்னா கேட்பார். சார் இது ஓகேவா அப்படிம்பாரு. இது கரெக்டு தான் சார் அப்படின்னாக்கா ஓகேன்றவார், வேற ஒன்றும் கேட்க மாட்டார். ஸோ அங்கே பழக்கம் இருக்குது. மறுபடியும் இப்போ இந்த படத்தை வரும்போது இதுக்கு நானே ரைட்டர் அப்படிங்கும்போது என்னென்னா அவர் என்கிட்ட இப்போது எங்கேயும் வந்து பெருசாக டவுட் கேட்கல அவர். ஏன்னா நான் வந்துட்டு என்னென்னா டப்பிங்க்கு எழுதும்போதே ஒரிஜினலாக கஷ்டப்பட்டு ஒன்று க்ரியேட் பண்ணியிருக்காங்க, அதை வந்து அதிகம் மாற்றவே மாட்டேன். ஆஸ்டிஸ் என்ன இருக்கோ அதை வந்து தமிழ் எப்படி கன்வே பண்ணணும் பண்ணியிருப்பேன். அதில் வந்துட்டு அவருக்கு ஏதாவது ப்ரொனன்சியேஷன் ப்ராப்ளம்னாவோ இல்லை ஏதாவது ஒன்று ரெண்டு சொல்லுவார், சார் இது கொஞ்சம் இப்படி வச்சுக்கலாமா அப்படிம்பாரு. ஓகே சார்னா ஓகே, இல்லை சார் வேண்டாம் இது கரெக்டாக இருக்கும் சார் அப்படின்னா அப்படியா ஓகே சார்னு சொல்லிட்டு சொல்லுவாரே தவிர இதுதான் வைக்கணும்னு அவர் வந்து கம்ப்ளே பண்ண மாட்டார். அண்டு டப்பிங்லேயும் அவர் வந்து பயங்கரமான ஸ்பீடு.
ஓ சரி சரி.
ஆமாம், அது இப்போ எப்படி பார்த்தாருன்னா படம் பார்ப்பார், அப்படி பாசஸ் போட்டே போவார். ஓகே இந்த டைலாக் இங்கே ஒரு பாஸ், இங்கே பாஸ், இந்த எமோஷன் இதுன்னு சொல்லிட்டு அவர் நடிச்சிருக்குங்காட்டி இந்த பாசஸ் போட்டே போவார்.
ஆமாம்.
போயிட்டு டேக் அப்படின்னாருனாக்கா ஒரு 3 சீன் 4 சீன் டைரெக்டாக ஒரே டேக் அப்படியே போயிட்டுருக்கும், நிற்காமல் போகும்.
டக்கு டக்கு டக்கு. ஓ சரி.
எங்காவது ஒரு இடத்துல சிங்க் மாறினா கூட அவர் பேசிட்டு போவார், எடுத்து வச்சோம்னா அப்படி ஒட்டும்.
ஓ பரவாயில்ல, டேலண்டான.
அந்த அளவுக்கு ஒரு செம டேலண்டட் அவர். இந்த படத்தோட டப்பிங் வந்துட்டு ஒரு நாள் 5 மணிக்கு ஆரம்பித்து நைட்டு 12 மணிக்கு ஃபஸ்ட் ஹாஃப் முடிச்சார். இன்னொரு நாள் சாயந்தரம் 6 மணிக்கு ஆரம்பித்து நைட்டு 11:30 முடிச்சிட்டார்.
ஓ சரி, பரவாயில்ல.
அவ்வளோதான். இந்த அளவுக்கு ஸ்பீடான ஒரு ஆர்டிஸ்ட்டை நான் வந்து வாழ்க்கையில் பார்த்ததே இல்லை
சரி, இந்த புஷ்பாலாம் பண்ணி புஷ்பா 2 பண்ணீங்க. அப்புறம் வந்து கார்த்திக் சார், கார்த்திக் வைரமுத்து சார்கிட்ட நீங்கள் அந்த ஒர்க் பண்ண அந்த அனுபவத்தை கொஞ்சம் சொல்லுங்கள்.
சார். கார்கி சார்
ஏறக்குறைய ஒரு 40 படம் இருக்குமா அவர் கூட ஒர்க் பண்ணது? எத்தனை படம் பண்ணியிருப்பீங்க அவர் கூட?
இல்லை சார், அவருக்கு கார்கி சார் கூட நான் பண்ணது வந்துட்டு ஒரு 10 படத்துக்குள்ளே தான் இருக்கும்.
கார்த்திக் சார் 10 படம். ஓகே.
ஆமாம், இல்லை எல்லாம் பெரிய படம்.
ஆனால் ஹெவியான எல்லாம் பெரிய படங்கள் தான் எல்லாமே.
நான் எனக்கு வந்துட்டு டப்பிங் வைஸ் நான் கார்கி சார் கூட வந்து பாகுபலி படத்துக்கு அவர் ரைட்ரு, நான் வந்து டைரக்டரு சொல்லி நான் டப்பிங் பார்த்துக்கிறக்காக வந்திருந்தேன்.
ம். ஓகே.
அப்போ என்னென்னா அவர் டைலாக் எழுதி கொடுத்துருப்பாரு. அந்த பாகுபலி 1 வந்து என்னென்னா 1 2 ரெண்டுமே வந்து தமிழ் தெலுங்கு ரெண்டுமே ஷூட் பண்ணியிருந்தாங்க. ஷூட் பண்ணியிருந்தங்காட்டி என்ன டைலாக் ஆல்ரெடி ஃபிக்ஸ் தான். ஸோ அங்கே சொல்லிக் கொடுக்க போகும்போது என்னென்னா நான் ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டராக உட்காந்துட்டு சொல்லிக் கொடுத்துட்டு இருக்கும்போது கார்கி சாருக்கு அந்த பிடிச்சிச்சு. சொல்லிக் கொடுக்குற விதம்லாம் பிடிச்சி என்ன பண்ணாருன்னா, இதுக்கப்புறம் நான் பண்ணுற என்னோடய படங்களுக்கெல்லாம் நீங்கள் வந்து என் கூட ஒர்க் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டார். அதனால் அதுக்கப்புறம் அவரோட நடிகர் திலகம் இம்மீடியட்டாக பண்ணோம். நடிகர் திலகம், மறுபடியும் காயங்குளம் கொச்சின்னு ஒரு மலையாள படம் பண்ணோம். அப்புறம் ராதேஷ்யாம்னு பிரபாஸ் சாரோட படம் பண்ணோம். அப்புறம் புஷ்பா, சீதாராமம், இந்த படங்களுக்கெல்லாம் அவர் என்னை கூப்பிட்டு அவர் கூட ஒர்க் பண்ண வச்சார். அவர் கூட ஒர்க் பண்ணும்போது தான் எனக்கு தெரிஞ்சது, அதுக்கு முன்னாலே நான் வந்துட்டு டப்பிங் படங்களுக்கெல்லாம் பண்ணியிருக்கேன். ஆனால் என்னென்னா இந்த அளவுக்கு பெர்ஃபெக்ஷனாக பண்ணனானா சத்தியமாக இல்லைன்னு தான் சொல்லணும். இவரு கூட பாகுபலி ஒர்க் பண்ணும்போது தான் அதில் சில போர்ஷன் மட்டும் டப் பண்ணோம். சில போர்ஷன் மட்டும் செகண்ட் ஹாஃப்க்காக கொஞ்சம் ஷூட் பண்ணது மட்டும் டப்பிங் பண்ணோம், ஒரிஜினல் எழுதாமல். அப்போ தான் நான் கற்றுக்கிட்டேன் டப்பிங்னா இப்படி தான் பண்ணணுமா அப்படிங்கிறது. ஏன்னா அவர் அந்த மொழியும் போகாமல் அட் the same time வந்துட்டு லிப்பும் வந்துட்டு ஒரிஜினலாக ஷூட் பண்ண ஃபீலுக்கு வந்துட்டு அவர் உட்காந்து மெனக்கேட்டு ஒவ்வொன்றா உட்காந்து எழுதினார். நடிகர் திலகம் பண்ணும்போது என்னென்னா ஒரு பெரிய ஸ்க்ரீனில் வந்துட்டு மொத்தமாக அந்த டைலாக்ஸை போட்டுட்டு அங்கே எங்கெல்லாம் புள்ளி வச்சு எழுத்துருக்கு, எங்கெல்லாம் லிப்பு என்னை பேச சொல்லுவார். பேச சொல்லி லிப்பை பார்த்து பார்த்து உட்காந்து டைலாக் எழுதுவார். அப்படி எழுதி டப் பண்ணும்போது தான் ஓ இப்படி தான் டப்பிங் பண்ணணுமா அப்படின்றது எனக்கு வந்து ஃபஸ்ட்டு டைம் அப்போ தான் புரிஞ்சுது. அதனால் எனக்கு இன்றைக்கி வரைக்கும் வந்து டப்பிங்க்கு வந்துட்டு அவர் தான் குரு. நான் தனியாக வந்துட்டு 40 படம் கிட்ட எழுதிட்டாலும் அவர் எப்போ கூப்பிட்டாலும் அவர்கிட்ட போய் அசிஸ்டன்ட் வேலை பண்ணுறதுக்கு எனக்கு வந்துட்டு எப்போவுமே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
ஒரு மகிழ்ச்சியா இருக்கும். ஒரு ஆமா, ஆமா.
ஆமாம், ஏன்னா அவர் பண்ண பண்ண கற்றுக்கிட்டே இருக்கலாம் அவர்கிட்ட.
இன்னும் புதுசு புதுசா நமக்கு சில விஷயங்கள் கத்துக்கிறது. அதான் அந்த நடிகைகள் யாராவது உங்க கூடலாம் இது பண்ணியிருக்கீங்களா? டப்பிங்லாம் இது பண்ணியிருப்பீங்களே நீங்க போயிட்டு அப்பலாம்?
சார் டப்பிங்னா இப்போ நம்ம பண்ணுறது டப்பிங் படம் அப்படிங்கிறது என்னென்னா மெயின் ஸ்டார்ஸ் வந்துட்டு வரமாட்டாங்க சார்.
ம். ஆமா. வரமாட்டாங்க பெரும்பாலும். ஆமா.
என்னென்னா மெயின் ஸ்டார்னு நான் பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா துல்கர் சல்மான் சார், தனுஷ் சார், இவங்க ரெண்டு பேரும்.
துல்கர் சல்மான். ஆமா.
தனுஷ் சார் கூட பண்ணும்போது செம எக்ஸ்பீரியன்ஸ்.
ஓ! சரி, சரி.
ஏன்னா இப்போது வாத்தி படத்தில் பண்ணும்போது அவர்கிட்ட வந்து நம்ம ஒன்றுமே சொல்ல வேண்டாம், நம்ம ஜஸ்ட்டு உட்காந்துட்டு இருந்தால் போதும், அவர் பாட்டுக்கு பேசிட்டு போயிட்டே இருப்பார்.
ஆமா. ம். ம்.
ஏதாவது அந்த தெலுங்குலேருந்து தமிழ் பண்ண அவரே ஷூட்டிங்லேயே நிறையா அவர் பண்ணிட்டார். இதை ஏன்னா ஆல்ரெடி வாத்தி படத்தை பொறுத்த வரைக்கும் நான் செகண்ட் ரைட்டர் தான். வாத்தி படம் ஒரிஜினல் இன்னொரு ரைட்டர் எழுதியிருக்காரு படம் ஷூட்டிங்காக. ஸோ இந்த டப்பிங் போர்ஷன்ஸ் மட்டும் சிலது நான் பண்ணேன், பட் டப்பிங் மொத்தம் உட்காந்து பண்ணேன். ஆனால் அவர் பேசும்போது எப்படின்னா அவர் நிஜமாகவே அசுரம் தான் அவர் வேலையில். ஒரு எல்லாமே சிங்கிள் டேக் தான் வருது, டபுள் செகண்ட் டேக் போகிறதுக்கான அவசியமே இருக்காது. அந்த அளவுக்கு ரொம்ப நல்லா பண்ணுவார். அண்டு ரொம்ப மரியாதை கொடுப்பார். பண்ணதுக்கப்புறம் நம்ம ஏதாவது சந்தேகம் கேட்டோம்னா கொடுப்பாரு. அப்புறம் பிரகாஷ் ராஜ் சார் கூட ஒர்க் பண்ணியிருக்கேன். பிரகாஷ் ராஜ் சாரும் எல்லாம் வந்துட்டு ஐயோ அவர்கிட்ட ஒன் மோர்லாம் கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லி பயப்படுவாங்க.
ம்.
பட் கரெக்டாக கேட்டோம்னா என்ன எதுக்காக ஒன் மோர்னு சொல்லிட்டோம்னா அவர் வந்துட்டு அவர் கோல்டு. அவர் அப்படியாப்பா ஓகே மாதிரி.
ஓ! சரி, சரி.
இப்போ நான் தேவரா படம் பண்ணேன்.
ம்.
தேவரா படம் வந்துட்டு நான் அங்கே இல்லை ஸ்பாட்டில், நான் எழுதி மட்டும் கொடுத்துட்டேன், ட்ராக் நான் பேசி அனுப்பிச்சிட்டேன்.
ம்.
ஆனால் அவர் வந்துட்டு பேசிட்டு அங்கே சந்தேகம் வந்து ரெண்டுக்கு வந்து எனக்கு ஃபோன் அடிச்சார்.
ம்.
அவராக மாற்றவே இல்லை, அவருக்கும் தமிழ் நல்லா தெரியும்ல.
ம்.
ஆனால் அவர் வந்துட்டு வசனத்தை மாற்றலை. எனக்கு ஃபோன் பண்ணி இங்கே தெலுங்கில் டைரக்டர் இப்படி எழுதியிருக்காரு, நீங்கள் தமிழ் இப்படி எழுதுனீங்க, இது ஓகேவா அப்படின்னாரு. இல்லை சார் இது கரெக்டாக இருக்கும் சார் அப்படின்னேன். அப்படியா சரி ஓகே ரைட் அப்படின்னு பேசிட்டாரே தவிர நம்ம கன்வின்ஸ் பண்ணிட்டோம்னா ஓகே, கன்வின்ஸ் பண்ணாமல் நம்ம திணறும் போது தான் ப்ராப்ளம் ஆகும். அவங்க இல்லாமல் என்னென்னா சுதா மேம், இளவரசன் சார், மொட்டை ராஜேந்திரன் சார், இந்த மாதிரி சில ஆர்டிஸ்ட் கூட ஒர்க் பண்ணியிருக்காங்க.
ஓ! சில ஆர்டிஸ்ட்.
ஏன்னா டப்பிங் கட்டி மெயின் ஆர்டிஸ்ட் நிறைய பேர் வரமாட்டாங்க.
ஆமா, ஆமா. பிரகாஷ் ராஜ் உங்களுக்கு எல்லா மொழியிலயும் பேசுவார்ல அவரு.
அப்புறம் ஆமாம்மா ஆமாம், இப்போ இந்த படத்தில் வந்துட்டு ரித்விக்னு அந்த குட்டி பையன் கூட ஒர்க் பண்ணேன்.
எல்லா மொழியும் அவர் தான் சொந்தமா தானே. ஓ! சரி, சரி.
அவன் வந்து செம ஸ்பீடு, அவன் எல்லாரை விட ஸ்பீடாக இருக்கான் அவன். ஏன்னா அவன் தெலுங்கும் சூப்பராக பேசியிருக்கான், தமிழும் சூப்பராக பார்க்குறதுக்கு தான் குட்டியாக இருக்கான் அவன்.
ஆ.
அவன் வந்துட்டு ஒரு நல்ல ரேஞ்சுக்கு வரக்கூடிய ஒரு ஆர்டிஸ்ட்டு. அவ்வளோ செகண்ட்ஸில் வந்துட்டு எமோஷனலாக பேசுகிறான்.
பரவால்ல.
அப்புறம் சந்தோஷமான விஷயம் என்னென்னா, நம்மளை சின்ன பையனாக இருக்கும்போது பார்த்து ஆச்சரியப்பட்ட ஒரு நல்ல ஹீரோ அப்படின்னா அப்போல்லாம் நம்மளுக்கு வந்துட்டு ராம்கி சார்.
ராம்கி. ஓ! சரி, சரி.
ராம்கி சார் அவ்வளோ ரசிச்சிருக்கோம். இப்போ ராம்கி சார் கூட சேர்ந்து ஒர்க் பண்ணுற வாய்ப்பு கிடைச்சிது இந்த லக்கி பாஸ்கர் படத்தில்.
லக்கி பாஸ்கர்.
அவர் வந்துட்டு அமேசிங், அவ்வளோ ஃப்ரெண்ட்லின்னு அவ்வளோ ஃப்ரெண்ட்லி அவர். அவர் ஆக்சுவலாக டப்பிங்க்கு வந்துட்டு கொஞ்சம் இவங்களுக்கு டக்கு டக்குனால ஸ்பீடாக போகல. அவர் என்னென்னா டப்பிங் பேசின டைம் கம்மி தான், ஆனால் எங்கள் கூட ஸ்பெண்ட் பண்ண டைம் அதிகம். என் கூடயோ என்ஜினியர் கூடயோ ஃபஸ்ட்டு வந்தோடனே ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக பேசிட்டு இவர்கிட்ட நம்ம 100 ஒன் மோர் வேணாலும் கேட்கலாம்ப்பா அப்படிங்கிற அளவுக்கு நம்மளுக்கிட்ட வந்து ஒரு ஃப்ரீடம் கொடுத்துட்டாரு.
ஆமா. ஓ! சரி, சரி.
ஃப்ரீடம் கொடுத்துட்டு ரொம்ப சந்தோஷமாக ஒர்க் பண்ணார். சில பேர்கிட்ட ஒர்க் பண்ணும்போது கொஞ்சம் பயமாக இருக்கும், கடுகடுன்னு இருப்பாங்களோ, ஆர்டிஸ்ட்டு ஒன் மோர் கேட்கலாமான்னு ஒரு பயம் இருக்கும். இவர் வந்து அப்படி இல்லை, ஒன் மோருக்கு வந்துட்டு விட்டார். இதே மாதிரி ட்ரிபிள் ஆர் பண்ணும்போது ராம் சரண் சார், என்டிஆர் சார் அவங்களுக்கு வந்துட்டு கார்கி சார் சொல்ல வச்சார்.
ஆமா. ம்.
கார்கி சாரோட ஆப்சன்ஸில் 1 or 2 days நான் பண்ண வேண்டியிருந்தது. அந்த டைமில் வந்துட்டு என்டிஆர் சாரும் அப்போ இருந்து பழக்கம் காட்டி அவர் நல்லபடியாக பேசிட்டு போயிடுவார்.
ஓ! சரி, சரி.
ஏதாவது டவுட்னா கேட்பார். ராம் சரண் சார் வந்து என்ன பண்ணாருன்னா, இப்போ அன்றைக்கி கார்கி சாரும் கிடையாது, டைரக்டர் சாரும் கிடையாது.
ம்.
ஸோ இப்போ நான் டப்பிங் எடுக்கணும்னா அவர் பெரிய சூப்பர் ஸ்டார் இல்லைங்களா.
ஆமா.
ஸோ நான் போய் உட்காந்துட்டு இருக்கேன். அவர் வந்தார். வந்தோடனே என்னை கூப்பிட்டார். கூப்பிட்டுட்டு, விஜய் சார் எனக்கு வந்து டைரக்டர் கிடையாது, கார்கி சார் கிடையாது, நீங்கள் எடுக்க போகிறீங்க, நீங்கள் ஏதாவது ஒன் மோர் கேட்டால் நான் ஏதாவது நினச்சிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு ஒன் மோர் கேட்காம இருந்துடாதீங்க. நீங்கள் 100 ஒன் மோர் கேட்டாலும் நான் சொல்கிறதுக்கு ரெடி. ஆனால் தமிழ் எனக்கு தெரியாத லாங்குவேஜ், கொஞ்சம் கொஞ்சம் தான் தெரியும், தப்பு வரும். அதனால் நீங்கள் எவ்வளோ வேணாலும் கேளுங்க, பெர்ஃபெக்ஷனாக எடுக்க வேண்டியது உங்களோட பொறுப்பு. அது வர வரைக்கும் நான் பேச ரெடி. நீங்கள் சங்கடப்பட்டுட்டு நான் எதாவது நினச்சிக்கணும்னு மட்டும் ஒன் மோர் கேட்காம இருந்துடாதீங்கன்னு போன அவர் வந்த உடனே எனக்கு கூப்பிட்டு ஃப்ரீ பண்ணி விட்டார்.
ஓகே.
அதுக்கப்புறம் வந்து அவர் கூட செம ஜாலியாக ஒர்க் பண்ணேன் நான். அந்த மாதிரி ஒரு ஆர்டிஸ்ட் நம்மளுக்கு சொன்னதுக்கப்புறம் சந்தோஷமாக இருக்கும். So is very great. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, எல்லா இன்டர்வியூ எல்லா ஸ்டேஜ்லேயும் என்டிஆர் சாரும் சரி, சரண் சாரும் சரி, தெலுங்கில் போனாலும் சரி, இங்கே வந்த இன்டர்வியூஸ் எல்லாத்துலேயும் கார்கி சார் பேர் கூட சேர்த்து என் பேரையும் சேர்த்து சொல்லிட்டு போயிட்டாங்க. அது ஆக்சுவலாக எனக்கு வந்துட்டு ரொம்ப பெரிய மைலேஜ் கொடுத்தது. அதை கேட்டுட்டு நிறையா எனக்கு வந்து படங்கள் வந்துட்டு, ஓ நீங்கள் பண்ணீங்களா அப்படின்னாங்க. நான் இல்லைங்க, கார்கி சார் தான் படம் பண்ணார் அப்படின்னா, இல்லை இல்லை உங்கள் பேரையும் சொன்னாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த புண்ணியத்தில் எனக்கும் படம் கிடச்சிது. ஸோ அவங்க வந்து அந்த விஷயத்தில் ரொம்ப கிரேட் ராம் சரண் சார்லாம். அப்புறம் ரம்யாகிருஷ்ணன் மேடம் கூட ஒர்க் பண்ணியிருக்கேன். பாகுபலி பண்ணும்போது டப்பிங் சொல்ல வைக்கும்போது ரம்யாகிருஷ்ணன் மேடமும் அதே மாதிரி தான்.
ஆமா.
பார்க்குறதுக்கு தான் சிவகாமி தேவி அப்படின்னு பயமாக இருக்கும். ஆனால் அவங்க வந்துட்டு ரொம்ப friendly. And Rohini ma'am கூட ஒர்க் பண்ணதும் சூப்பர் எக்ஸ்பீரியன்ஸு.
ஆமா. அனுஷ்காவும் அதில பண்ணியிருப்பாங்க அது.
அனுஷ்கா பண்ணியிருக்காங்க, அவங்க டப்பிங்க்கு வரலைங்க.
டப்பிங் வரல. ஓ! சரி.
அதில் சத்யராஜ் சார், நாசர் சார். நான் நாசர் சார் கூட ஒரு 3-4 படம் ஒர்க் பண்ணிட்டேன்.
நான் சரி, சரி. ஓ! சரி, சரி.
நாசர் சாரும் வெரி ஃப்ரெண்ட்லி. அவங்க வந்தாங்க என்னென்னா, அங்கே அந்த ரூமில் நீங்கள் உட்காந்துருக்கீங்க, உங்களுக்கு என்ன வேணுமோ கேளுங்க, நாங்கள் சொல்கிறோம் அப்படிம்பாங்களே தவிர நான் பெரிய ஆர்டிஸ்ட் இல்லையா அப்படின்லாம் பண்ண மாட்டாங்க.
ஆமா. ஆமா. கிடையாது. ஆமா.
நீ கேளு பண்ணுறேன் அப்படிம்பாரு.
ஆமா, ஆமா.
சத்யராஜ் சார் அதே மாதிரி தான். பாகுபலியில் ஆக்சுவலாக பார்த்தோம்னா செகண்ட் பார்ட்டில் நான் எடுத்தது எல்லாமே மொத்தமாக ரீடப்.
ஓ! சரி.
டைரக்டர் பார்த்துட்டு அவர் வேறு மாதிரி நினச்சிருக்காரு, நான் வேறு மாதிரி சொல்ல வச்சுட்டேன்.
சரி.
அப்புறம் ஐயோ இப்படி பேசக்கூடாதே அப்படின்னு சொல்லும்போது நான் சத்யராஜ் சார் சாரி சார் அப்படின்னேன்.
ம்.
ஒன்றும் பரவாயில்லைங்க, எங்கள் வேலை இது, நீங்கள் எத்தனை தடவை கேட்குறீங்களோ சொல்ல வேண்டியது எங்கள் வேலை அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அவ்வளோ ஃப்ரெண்ட்லியாக எடுத்துக்கிட்டார்.
ம். ம்.
இல்லைன்னா மற்ற ஆர்டிஸ்ட்னா ஐயோ நீ என்னையா சொல்ல வச்சுட்டாங்கன்னா மாட்டி போடலைங்களா?
ஆமாமா. ஒரு மாட்டி மாட்டி விட்டுருவாங்க.
ஆமாம், இவர் என்னென்னா அதெல்லாம் ஒன்றும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமாக அவர் வந்துட்டு எடுத்து சொல்ல தான் நல்லா தான் சொல்லியிருந்தோம்.
ஆமா.
பட் டைரக்டர் கொஞ்சம் வேறு மாதிரி ஃபீல் பண்ணார். எவ்வளோ வேணாலும் அவர் பேசுறதுக்கு வந்துட்டு ரெடியாக இருந்தார். ஸோ அந்த மாதிரி very cooperative artist Sathyaraj sir.
சத்யராஜ்.
So இவங்க கூடலாம் ஒர்க் பண்ணது நம்ம புண்ணியம்.
ஆமா, சத்யராஜ் சார். இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அடுத்து யாருக்கு கதை சொல்லியிருக்கீங்க? யார்கிட்ட இருந்து அசிஸ்டன்ட் நீங்க அசிஸ்டன்ட்டா இப்போ வந்துட்டீங்க.
ம்,
டைரக்டர் ஆகணும் இல்லையா அடுத்த கட்டத்துக்கு?
ஆமாம் சார்.
யார் யார்கிட்ட இப்போ கதை சொல்ற ரெடியா இருக்கீங்க? எந்தெந்த ஹீரோவுக்கு ரெடியா இருக்கு கதை அப்படிங்கிறத சொல்லுங்க. இப்போ அடுத்த கட்டம் என்ன போகும்?
நான் இப்போது தமிழ்லேருந்து தெலுங்குக்கு இல்லைன்னா தெலுங்குலேருந்து தமிழுக்கு டப்பிங் பண்ணுறேன்.
ஆமா.
அதே மாதிரி இப்போ தமிழ்லேருந்து தெலுங்குலனா இப்போது மூக்குத்தி அம்மன் படம், ஜெகமே தந்திரம், அப்புறம் நெற்றிக்கண், இந்த மாதிரி படம்லாம் தமிழ்லேருந்து தெலுங்கு பண்ணியிருக்கேன். தெலுங்குலேருந்து நிறைய படம் தமிழ் பண்ணிட்டேன். இப்போது இதுக்கு முன்னே வந்து தேவரா பண்ணேன். தேவராக்கு முன்னால் தசரான்னு ஒரு படம் நானியோடது, அதுக்கு முன்னே மிஸ் செட்டி மிஸ்டர் பொடி செட்டின்னு அனுஷ்காது, அப்புறம் வாத்தி படம் பண்ணேன், யசோதான்னு சமந்தா மேம் படம் பண்ணேன். இந்த மாதிரி படம்லாம் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி ஹிந்தியிலேருந்து 83 அப்படின்னு ஒரு படத்தை வந்து தமிழுக்கு பண்ணேன். அண்டு ரக்ஷித் ஷெட்டியோட எல்லா படமும் நான் வந்து தமிழும் தெலுங்குலையும் பண்ணியிருக்கேன். அவனே ஸ்ரீமநாராயணா தமிழ் பண்ணேன், 777 சார்லி, அப்புறம் ஏழு கடல் தாண்டி, இந்த படங்கள்லாம் தமிழ் தெலுங்கு ரெண்டு லாங்குவேஜ் எனக்கு வந்துட்டு ரெண்டுலையும் பண்ணியிருக்கேன். மலையாளத்துலேருந்து பால்து ஜானோர்னு ஒரு படம் பண்ணேன் தமிழ் தெலுங்குல.
ஓ! சரி.
அப்புறம் இப்போ வந்து பனின்னு ஒரு படம் பண்ணியிருக்கேன். ஜோஜு ஜார்ஜ் சார் டைரக்ட் பண்ண ஃபஸ்ட்டு படம், சூப்பராக பண்ணியிருக்காரு. மலையாளத்தில் இப்போ ரிலீஸ் ஆகி வந்து செம ஹிட்டு அந்த படம். அப்புறம் இப்போ டொவினோ தாமஸ் நடித்த ஐடென்டிட்டின்னு ஒரு படத்தை வந்து தமிழ் தெலுங்கு ரெண்டுலையும் டப்பிங் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஓ! சரி, சரி.
இது போக வந்து ஒரு 150 பாடல்கள் எழுதியிருக்கேன்.
ஓ! சரி.
ஆனால் எல்லாமே வந்துட்டு ஓடிடி படங்களுக்காக போச்சு. டைரெக்டாக எழுதுகிற படங்களில் வந்துட்டு என்னென்னா பெரிய மியூசிக் டைரக்டர்ஸ், பெரிய லிரிசிஸ்ட்னு சொல்லிட்டு போயிட்டாங்காட்டி நான் போய் வாய்ப்பு கேட்கல.
ஆமா. ஆமா.
ஒரு வேளை வாய்ப்பு வந்தால் அதை எழுதலான்னு ஒரு ஆசை மட்டும் இருக்குது எனக்கு.
பாடல் ஆசிரியரா.
ஆமாம், அது ரீச் ஆகலைன்னு ஒரு கவலை இருக்குது.
இல்ல, அத நீங்க தான் டைரக்டர்ன்னு ஆயிட்டீங்கன்னா, அதுக்கு பிறகு எல்லாமே நீங்க தானே பார்க்க போறீங்க.
ஆமாம்,
டைரக்டர்ன்னு முதல்ல அந்த இலக்கு வந்துட்டாலே உங்களுக்கு
இப்போ வந்து நான் வந்து பல படம் பண்ணியிருந்தாலும் வாழ்க்கையில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தேட்ரிக்கல் ரிலீஸ் படம் அப்படின்னு சொல்லி எனக்கு சான்ஸ் கிடச்சி வந்துட்டு அவனே ஸ்ரீமன் நாராயணா. அது பாகுபலின்ற படம் ஒர்க் பண்ணுங்காட்டி எனக்கு வந்து ரக்ஷித் ஷெட்டி கூப்பிட்டு கொடுத்தாரு. அதுதான் தேட்டரில் ரிலீஸ் ஆன முதல் படம். ஆனால் அதுக்கப்புறம் பல படம் பண்ணிட்டாலும் எல்லா படம் வந்துட்டு என்னென்னா நல்லா ஒர்க் பண்ணியிருக்கேன்னு எல்லாம் சொல்லுவாங்களே தவிர என்னை சுற்றி இருக்கிறவங்க அந்த டெக்னீஷியன்ஸ் வந்து நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் மக்களோட ஆதரவு கிடச்சி இப்படி ஒரு ட்ரெமண்டஸ் ஹிட் ஆகிற படம் என்னைக்காவது வருமானு காத்துட்டு இருந்தேன். அப்படி வந்துட்டு வந்த முதல் படம் லக்கி பாஸ்கர்.
லக்கி பாஸ்.
எங்களுக்கே டிக்கெட் கிடைக்கல, ஹவுஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு.
ஆமா.
அதனால் எங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். அண்ட் இந்த லக்கி பாஸ்கரோட ஹிட்டில் வந்து தமிழ் ஹிட்டில் அந்த படத்தில் கண்டென்ட் இருந்தால் தான் அந்த படம் வந்து ஓடும். ஒரு படம் ஹிட் படத்தில் நம்மளாம் இருந்தோம்னா அது ஆட்டோமேட்டிக்காக அதில் பண்ண எல்லாருக்கும் லைஃப் கிடைக்கும்.
ஆமா. ஆமா.
லக்கி பாஸ்கர் படம் வந்துட்டு தமிழில் டப்பிங் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பார்த்துட்டு போகிற ஆடியன்ஸ்லேருந்து ரிவ்யூவர்ஸ்லேருந்து எல்லாருமே டப்பிங் பற்றி ஸ்பெஷலாக சொல்கிறாங்க. அதுக்கு தமிழ் படுத்தின நான் மட்டும் காரணம் இல்லை. அந்த தமிழ் நான் சொன்ன தமிழை வந்துட்டு கரெக்டாக அந்த வாய்ஸஸை வந்துட்டு எனக்கு கொடுத்த அந்த வாய்ஸ் கோஆர்டினேட்டர் அனந்தராமன் சார் அவர், அதுக்கப்புறம் வந்து அந்த வாய்ஸஸ் கொடுத்த டப்பிங் ஆர்டிஸ்ட் இருக்காங்க. இந்த ஹீரோயினுக்கு வாய்ஸ் கொடுத்த கீர்த்திகாங்கிறவங்களாகட்டும், அதுக்கப்புறம் இந்த ஒரு வில்லன்ஸுக்கு காமெடியன்ஸுக்கு கொடுத்த பிரபாகர் அண்ணா, அப்புறம் ஒரு அந்த ஹிந்தி பேசி கஷ்டப்பட்டு கொடுக்குற ஒரு கணேஷ்ராம் அப்படிங்கிற ஒரு ஆக்டர் இருக்கார் அவர். அதுக்கப்புறம் அஸ்வின் ஒருத்தர், அவர் ஆக்டர், கமல் மாரெல்லாம் டான்ஸ் ஆடுவார், அவர் தான் வந்துட்டு அந்த டினு ஆனந்துக்கு வாய்ஸ் கொடுத்தாரு. அப்புறம் கதிர் சார், இந்த மாதிரி பெரிய பெரிய டப்பிங் ஆர்டிஸ்ட் எல்லாமே வந்துட்டு அதுக்கு வந்து உயிர் கொடுத்து எங்கள் இன்ஜினியர் கோதண்டம் சார் இன்ஜினியர் அவங்கெல்லாம் வந்துட்டு பண்ணனங்காட்டி மட்டும்தான் அந்த தமிழ் படம் தமிழாக வந்துச்சு. எனக்கு நான் மட்டும் எழுத மாட்டேன், நான் எழுதி டப்பிங் பண்ணும்போது இந்த ஆர்டிஸ்ட் எல்லாத்தையும் சஜஷன் கேட்பேன், உங்களுக்கு ஓகேவா, இது ஃப்ளோவில் இருக்கா அப்படின்னு. லிப்புக்கு செட் ஆகலைன்னா நானே அவங்ககிட்ட ஆப்ஷன் கேட்பேன், அவங்க சொல்கிறதையும் நான் வந்து எடுத்துப்பேன். அதனால் தமிழ் டப்பிங் டீம், தமிழில் டப்பிங் டீமுக்காக சப்போர்ட் பண்ண அத்தனை பேருக்குமே இந்த தமிழ் டப்பிங்கில் வந்து கிரெடிட் இருக்குது, எனக்கு ஒருத்தனுக்கு மட்டும் இல்லை. இதை நான் அதனால் வந்து தமிழில் டப்பிங்க்கு ஒர்க் பண்ண அத்தனை பேருக்கும் நான் வந்து thanks சொல்லிக்கிறேன்.
மிக்க நன்றி, மிக்க நன்றி சார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.